என்ன பண்ண போகிற? சுடுதா? முட்டையா? யாருக்கு? பாப்பாவுக்கா? ஆ? ஆ, சரி சாமி. ஃபஸ்ட்டு எடுத்து தண்ணியில் போட்டுடலாமா? ஆ, தண்ணியில் போட்டுட்டு அப்புறம் எதுவும் உரிக்கலாம். அதில் சூடாக இருக்கும். எப்படி சுடும்? அப்படி சுடுமா? சஸ்மிதா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இட்லியும் முட்டையும். பட் சாப்பிடுவாளான்னு தெரியாது. நம்ம செஞ்சாச்சு. சஸ்மிதா, இது யார் முட்டை? உனக்கா? இது யாருக்கு? பாப்பாவுக்கா? இல்லை, அம்மாக்கு. அம்மா சாப்பிட்றேன். பாப்பாவுக்கு வேணுமா? சரி, அப்புறம் நீயே உன் முட்டையை உரிச்சுக்கோ. ம், சுடுதா? தண்ணியில் போட்டு எடுத்துட்டேங்க பாரு. தண்ணியில் போட்டு எடுத்தாச்சு. ம். ஆ? சுடுதா? ஏ சஸ்மிதா, எப்படி உரைக்கணும்? ஏ, ஆ, எடு இப்போ. ம், எடு. ஆ, அப்படிதான். சுடல சாமி. ஆ, அப்படிதான் எடு. ஏ பாப்பா குட் கேர்ள் ரே பாப்பாவே. Wow, super Sasmitha. ஆ ஆ, அப்படிதான் சஸ்மிதா உரிச்சிட்ட. ஆ, வச்சிரு. ஆ, வச்சு உரிச்சிடலாம். ஆ. ஏ, ஆ ஆ, சுடல. அந்தா ஆறிடுச்சு. அம்மா தண்ணியில் போட்டு தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஆ, எடுத்துடு. ஏ குட் கேர்ள். ஆ, அச்சோ. ஏ பாப்பா, நான் அடிக்குதுடா. ஏ குட்டி நை. அந்த இப்படி எடு. ஆ, இது இங்கிட்டு ஃபுல்லாக எடுத்துட்டு அப்புறமே வாஷ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஏ, ஆ, சாக்கில் போட்டுருவரியா? சரி, போய் போட்டுருவா. பாப்பா, இது அம்மா சாப்பிட்டா? பாப்பாக்கா? ஏ. இரு, வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிட்டு, ஆ, இரு, இன்னொரு தடவை வாஷ் பண்ணிட்டு வரேன். அம்மா போய் வாஷ் பண்ணிட்டு வரேன், இரு. சாப்பிட்லாமா? பாப்பாவுக்கு தான் இட்லி. சாப்பிடவே இல்லை, அதுக்குள்ளே போதுங்கிற. தூக்கம் வருதா? முட்டையெல்லாம் உரிச்சிட்டு தூக்கம் வருதுங்கிற.
ஆப்பு சாப்பிட்டு தூங்கலாம். நீ தானே உரிச்ச. இந்தா ஒரு ரூபா, ஒரு தூக்கம் வருதா? சாப்பிடலையா? சரி, அம்மா சாப்பிட்டு வரட்டா? ம், சரி, அம்மா சாப்பிட்றேன், நீ சாப்பிடல போ. பேட் கேர்ள் கேட்டுட்டே போதுமா? நான் சாப்பிட்டா ஒரு வாய். பாப்பா தான், பாப்பா தான் சாப்பிடணும். நான் சாப்பிடணுமா? ம், தூக்கம் வந்துருச்சா? சரி, நான் சாப்பிட்டா? நான் சாப்பிட்டா? காக்கா வைக்கல, போய் காக்கா வச்சுட்டு வா, போ. பாப்பாக்கா காக்கா கூப்பிடு, சொல்லு. கா கா கா. பேசிட்டு வரலாமா? மேலே போகணுமா? மாடிக்கு போகலாமா? போய் காக்கா கஷ்டம் வரியா? வா, காக்கா கஷ்டம் வரலாம். காக்கான்னு கூப்பிட்டுட்டு போ, கூப்பிடு. காக்கா கா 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 காக்கா கா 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 கூப்பிடு. வருது பாரு காக்கா. ஏ வருதுடி காக்கா. ம். ஆ, இங்கே வச்சிரு. காக்கா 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 வச்சிரு, மேலே வச்சிரு. சரி, அது உள்ள எடுத்து வச்சிடலாம், வச்சிரு. வைசாமி, ஒரு காக்கா வந்துருச்சு, வச்சிரு. ஏ காக்கா வருதுடே. ஏய். வச்சுட்டு வா. வை, காக்கா சாப்பிட்டோம், பசிக்கும்ல காக்காக்கு. இப்படியா நான் போனால் தான் வரும், அப்புறம் நின்றுட்டே இருக்கும் காக்கா, பசிக்கும்ல. ஆ ஆ வா உட்டியா. உட்டியா வாடி தங்கம். ஆ வா போலாம். ம், நீ போனாதான் வருமா, வா. நீ இருந்தா வராது, பயந்துக்கும். வா வாடி சாமி.